அனைத்து டிக்டாக் உறவுகளுக்கும் இனிய வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஒரு இரண்டு நாட்களாக என்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாக நான் காணொளிகளை பகிர்ந்து வருகின்றேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மலையகத்தை சேர்ந்த ஒரு சகோதரி நம்மளுடைய மலையக மக்களை அவமதிக்கும் விதமாக சோறு இல்லாமல் இருக்காங்க, உங்களுடைய சோறை எதிர்பார்த்துக்கு இருக்காங்க, நீங்கள் வந்து சோறு கொடுக்க தொட்டியும் உங்களுடைய சோறை எதிர்பார்த்துக்கு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு அமைப்பின் பெயர், அதாவது அந்த அமைப்பின் பெயரை சொல்கிறதுக்கே அது தகுதி இல்லாத ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் பெயரை சொல்லி அந்த அபிங்கிற சகோதரி, அபின்னு சொன்னால் அவங்க பேர் வந்து ஞானசுந்தரி. அவங்க வந்து கொட்டகலையில் தான் இருக்காங்க. கொட்டகலை அவங்க ஊர். அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னன்னு சொன்னால் அவங்க சொன்ன விடயம் சரியா நான் கேட்குறேன். இப்போ என்னை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, நான் போடுற அந்த காணொலியை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, என் கொட்டகலை பிரதேசத்தில் இருக்கிறவங்களும் இருப்பீங்க. அந்த விடயம் சரியா? அப்போ இதுக்கு வந்து நாங்கள் மட்டும் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டு இருக்கிறோம்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இலங்கையில் இருக்க மலையகத்தில் இருக்கிறவங்களும் மாத்திரம் இல்லாமல் மலையகத்தில் வந்து வெளிநாட்டில் பணிபுரிகிற நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இவங்க மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டணும், கேட்டே ஆகணும்னு சொல்லி. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மன்னிப்பு கேட்காம இவங்க வேறு வேறு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கான ஒரு வழியை பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் இது சட்ட ரீதியான முறையில் என்ன இதை நடவடிக்கை எடுத்தால் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வரும். ஏன்னு சொன்னால் இலங்கை அரசாங்கம் வந்து நமது மொழியை வந்து இரண்டாம் மொழியாக, தேசிய மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதனால் மலையக மக்களாக இருக்கட்டும், தமிழ் பேசக்கூடிய எல்லோருக்குமே சரியான சட்டங்களை, அவங்களுக்கான சட்டங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு இனத்தையே இழிவுபடுத்தின சட் ரீதியாக சட்டத்தை சட்ட நடவடிக்கை எடுக்கலை. இப்போ நாங்கள் வந்து இன்னும் சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அது அவங்க ஒரு பெண், அவங்களுக்கு பிள்ளை குட்டிங்க இருந்து எல்லாமே இருக்கிறாங்க. அதனால நாங்கள் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கோம், இருக்காமல் இருக்க மாட்டோம். அவங்க இதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் பண்ணாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இறங்குவோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் மலையகம், மலையகத்தை நேசிக்கிறோம். மலையகத்திலேயே பிறந்து மலையகத்தை ஒரு அடையாளமாக உருவாக்க பார்க்குறோம். நாங்கள் இனி வரும் காலங்களில் மலையக சந் சந்ததியர்கள் வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் சரியான முறையில் வாழணும். இந்த இருநூறு வருட வருட கால சாபத்தையிலிருந்து நீங்கி நல்ல முறையில் வாழணுங்கிறது எங்களோட பிரார்த்தனை. அதே மாதிரி எல்லாருமே கல்வியில முன்னுக்கு போகணும். அந்த மாதிரி ஒரு வேலை திட்டங்களோட நாங்கள் இணைஞ்சிருக்கோம். அப்போ இந்த மாதிரி நேர நேரத்தில் இவங்க வந்து மலையகத்தை இழிவுபடுத்துறது சரியா? முக்கியமாக இந்த காணொலியை எல்லாரும் பகிருங்க. கொட்டகலை பிரதேசத்தில் இருக்கிற மலையக மக்களுக்கு அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சுக்குவாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு பெண் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொம்பளை இருக்காங்க, இப்படி செஞ்சுருக்காங்க, அப்போ இதுக்கான எதிர்குரல் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் திரும்பவும் நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இதை செய்யாதீங்க, நீங்கள் செஞ்சது தவறு, நீங்கள் இதுக்கு மன்னிப்பு கேளுங்கன்னு தான் சொல்கிறேன். அதே போல் அவங்களுக்கு வந்து பின்னுக்கு நிறைய பேர் ஊக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்காதீங்க அப்படி இப்படின்ட்டு. அவங்க எல்லாத்தையுமே எங்களுக்கு தெரியும். ஆனால் அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஐயோ அவங்களோட வீடியோ போடாதீங்க, அது தவறு, அவங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, அவங்க எப்படி நாளைக்கு ரோட்டில். நான் கேட்குறேன் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ம மலையகத்தில் வந்து சோறு இல்லை, சோறுக்கு காத்துக்கு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த வீடியோ போட்டிங்க. அப்போ அதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? சில நேரம் மலையகத்தில் இருக்க பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போனதுக்கு ஸ்கூலில் கேட்டாங்கன்னா, யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் சோறு இல்லாமல் இருக்கீங்களா, யார் யார் உங்களுக்கு சோறு கொண்டு வந்து, இது அசிங்கம் இல்லையா? இதை எவ்வளோ பெரிய பாரிய ஒரு மன கஷ்டத்துக்கு அந்த குழந்தைகள்லாம் உள் உள்வாங்குவாங்க. அப்போ இதை நம்ம யோசிக்கணும். யோசிச்சுட்டுனா ஒரு கா காணொலியை பகிரணும். சும்மா வந்தமா போனோமான்னு காணொலி பகிர்ந்து மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுறது சரியில்லை. அதே போல் அவங்களுக்கு நிறைய பேர் ஒத்து ஒதுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் இதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க. நான் ஒன்று சொல்கிறேன் சகோதரி, இது உங்களுக்கு அபி சகோதரிக்கு சொல்கிறேன். என்னன்னு சொன்னால், நீங்கள் இந்த மேரி அக்காங்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் மிரட்டல் விடுத்திருக்கீங்க தானே, போலீஸில் இருந்து பேசுகிற மாதிரி அவங்களோட காணொலியை நான் பார்த்தேன் நான். இப்போ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்தில் வந்து முடியும். ஏன்னு சொன்னால் நீங்கள் சரி வச்சு சொல்லியிருப்பீங்க. ஆனால் இதை வந்து சட்ட ரீதியாக எங்கெங்கே போயிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தா நீங்கள் அந்த சொல்லி கொடுத்து பேச வச்சிங்க இல்லையா, அவங்களையும் தேடி படிக்க வேண்டி வரும். இதே போல் நீங்கள் மேரியக்காவுக்கு இப்படி மிரட்டல் விடுத்தா இவங்க விட்டுருவாங்க, அவங்க பின்வாங்கிடுவாங்கன்னு நினச்சாலும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். ஏன்னா மேரியக்கா பின்னுக்கும் நாங்கள் அவங்களுக்காகவும் குரல் கொடுப்போம். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அவங்களுக்கும் குரல் கொடுப்போம். இதே மாதிரி மலையகத்தில் நீங்கள் யார் யாருக்கு பிரச்சனை போடுறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே எதிர்த்து நாங்கள் குரல் கொடுப்போம். ஏன்னா நாங்கள் இலங்கையில் இருக்கோம். நான் வந்து கேகாலை மாவட்டத்தில் இருக்கேன். கேகாலை மாவட்டத்திலேருந்து நான் ஒரு பத்து பே அஞ்சு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து கொட்டக்கலையில் ஒரு ஊ ஆர்ப்பாட்டத்தை செய்கிறதுக்கும் நான் தயங்க மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? உங்களுக்காக இறங்குறதுக்கு, உங்களுக்கு எதிராக இறங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க காத்துக்கிட்டு. ஏன்னா அந்த பிரச்சனையை பெருசாக்கக்கூடாது, இது வந்து பெரிய அளவில் போகக்கூடாது, ஏன்னா எல்லாத்துக்குமே இது ஒரு அவமானத்தை தேடி கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் பொறுக்க மாட்டோம், கண்டிப்பாக சொல்கிறோம். அந்த நான் நினைக்கிற மாதிரி அந்த அன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்க வந்தவங்களை கூட நீங்கள் ரொம்ப ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்குது. உங்களுடைய மிரட்டல்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நாங்கள் முழு ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்து கொட்டக்கலை டவுனில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? கண்டிப்பாக செய்வோம். நீங்கள் இந்த மிரட்டுற விஷயங்கள்லாம் அந்த அது இது உங்களுக்கு இருப்பாங்களா இருக்கும். உங்களுக்கு அந்த எப்படி சொல்கிறது, அதெல்லாம் சொல்கிறதுக்கான வார்த்தைகள் இல்லை. தயவு செஞ்சு மலையகத்தை இழிவுபடுத்தாதீங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்கள் போட்ட காணொலி தவறு. அதே மாதிரி அந்த ஒருத்தன் போயிட்டு உலக சாதனை படிச்சுட்டு வந்தேன்னு சொல்லி அன்னைக்கு பேசிக்கிருந்தான்ல, ஒரு அமைப்பு பேரை சொல்லி சொல்லிக்கிருந்தான்ல, இதை உலக சாதனை புத்தகத்தில் போடணும், வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தில் போடணும்னு சொல்லி. அவன் வந்து என்ன செஞ்சான்னு சொன்னால் எல்லா அமைப்புக்கூடயும் உதவி வாங்கி தான் போனான். சரியா? எனக்கு தெரியும் யார் அவங்களுக்கு வீசா போடு வீசாவுக்கு காசு போட்டதுன்னு சொல்லி. அப்போ இவன் அந்த அமைப்பை மட்டும்தான் இவன் சொன்னான். அப்போ அவனும் ஒரு ஒரு பாராட்டத்தக்க ஒரு மனிதனாக நான் கருதலை. ஏன்னு சொன்னால் அவன் வந்து ஒரு ஒரு நன்றி உணர்வே இல்லாத ஒரு மனிதன். அவனையெல்லாம் பாராட்டுறதுக்கு முடியாது. ஏன்னு சொன்னால் அவன் எந்த சாதனை படைத்தாலும் வேலை இல்லை. மலையக மக் மக்களை வந்து இழிவுபடுத்தக்குள்ள பெசாட்டுக்கு அங்கனைக்கே இருந்து பெசாட்டுக்கு இருந்திருக்கான், அதுக்கு எதிர் குரல் கொடுக்காம. அப்போ அவன்லாம் ஒரு சாதனையாளர்னு சொல்லி நானாக சொல்ல மாட்டேன், அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு. சாதனையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கல்விமான்கள் நிறைய பேர் இருக்காங்க மலையில் மலையகத்தில். அவங்கள நாங்கள் உருவாக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க உருவாகுறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு உருவா அவங்களோட அந்த அவ்வளோ பேர்த்தோட அவங்க அவ்வளோ பேரும் அந்த சாதனையாளர்கள் அவ்வளோ பேருக்கும் இது ஒரு இழிவாக தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் ஏன் இவ்வளோ தூரம் செய்கிறோம்னு சொன்னால், ஒரு அமைப்பு வந்து நல்லபடியாக மலையகத்தில் சேவை செய்யலாம். செய் நான் எந்த பிரச்சனையும் இல்லை, செய்யுங்க. ஆனால் மலையக மக்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் எனக்கு எதிராக நீங்கள் எது செஞ்சாலும் பரவாயில்ல, நாங்கள் பயப்பட போகிறதும் இல்லை. கண்டிப்பாக நான் இவ்வளோ காலம் இந்த மாதிரி வீடியோ போட்டதும் கிடையாது. நான் போட்ட வீடியோமெல்லாம் மக்கள் பார்த்தாங்கன்னா என்னடா இப்படி வீடியோ போடுறாங்க தானே இப்படிலாம் நினைப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மலையக மக்களுக்காக நான் குரல் கொடுக்குறேன். நான் ஒரு மலையகம் மலையகத்தை நேசிக்கிறேன். இதே மாதிரி மலையகத்தை நேசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க இருந்தீங்கன்னா, இந்த என்னோடய காணொலியை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் குரல் கொடுங்க. அப்போ ஏதாவது ஒன்று நடக்கும். தயவு செஞ்சு இதோட அந்த விஷயத்தை முடிக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோ எங்களை போட வைக்காதீங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோக்கள் வந்து பயங்கரமாக வரும், இதை விட பயங்கரமாக வரும். நீங்கள் யாருக்கு மிரட்டல் விட்டுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பயப்பட போகிறதில்ல. மலையகத்தில் வந்து இதை வந்து தொடர்ச்சியாக செய்ய விடக்கூடாது என்னோட கோரிக்கை. ஏன்னா இவங்க பேசுகிறத பார்த்துட்டு இன்னொருத்தர் பேச வருவாங்க, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து நிறைய பேர் தெரியறதுக்கு, மலையகத்தில் உள்ள மக்களுக்கு தெரியறதுக்கு பகிருங்க. அதே போல் இந்த காணொலியை பார்த்துட்டு கமெண்ட் போடுறவங்களா இருக்கட்டும், நன்றி. ஷேர் பண்ணுறவங்களுக்கு நன்றி. அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கும் நன்றி. நல்ல நல்ல கமெண்ட்களை போடுங்க. தவறான கமெண்ட் போட்டால் அதுக்கு நான் பதில் கமெண்ட் போட மாட்டேன். மலையகத்தை நேசிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சிறப்பான ஒரு நல்ல விஷயத்துக்காக கை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.